ஏழு என்பது உன்னை வழிநடத்தும் ஞானம். எட்டு என்பது அஷ்ட ஈஸ்வர சக்திகளை போன்ற பூரண பலம். ஆறு என்பது ஆறுமுக பெருமானின் ஆறு முகங்களால் உன்னை பாதுகாக்கும் வலிமை. இப்படிப்பட்ட இந்த இணைந்த எண்ணை இன்றைய தினத்தில் தொட்டு உன் வாழ்விற்கான திருப்பத்தை நீ பெறப்போகின்றாய். நெருக்கமான நல்லவைகள் உன்னை சூழ வந்திருக்கின்றது. நீ கடந்த நாட்களில் கடந்த பாதைகள் புண்பட்டவை. தவித்தாலும் நம்பிக்கையை விட்டுவிடாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். பிரார்த்தனையை செய்தாய், கண்ணீர் வடித்தாய். ஆனால் எல்லாம் இன்று நீ நினைத்தபடியே கைகூட போகின்றது. எதுவுமே வீண் அல்ல. இந்த முருகப்பெருமான் அதற்கான பதிலை சொல்லத்தான் வந்திருக்கின்றேன். நீ இப்பொழுது பார்த்த இந்த எண் ஒரு நீண்டகால ரத்தின தொகை. உனக்கு அருள் முழுவதையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய எண் இது. ஒரு நாளில் பல நல்ல விஷயங்கள் நடத்தி தரக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையை மலர வைக்கப் போகின்றது. நீ மனதில் வேண்டிய விஷயங்கள், நீ வேண்டாத விஷயங்கள், கேட்ட விஷயங்கள், கேட்காத விஷயங்கள் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இப்பொழுது உன் வாழ்வை வந்து சேரும். மனதில் இருந்த குழப்பம் தெளிவாகிவிடும். வழியின்றி நிர்கதியாய் நின்றாய். இப்பொழுது என் வழிகாட்டுதல் உனக்கு கிடைத்துவிடும். நீ நம்பியதற்கு பல மடங்கு பெரிய நன்மை உன்னை வந்து சேரும். நீ ஒரு எளிய எண்ணத்தை நம்பினால் கூட அதில் என்னுடைய அருள் அடங்கி மாபெரும் வெற்றியையும் நன்மையையும் பெற்றுத்தரும். நீ எதையும் இழந்ததற்காக வருந்தாதே. அதைவிட நான் உயர்ந்ததை தரப்போகின்றேன் என்று நம்பிக்கை கொள். உன்னுடைய வாழ்வு எளிதாகவில்லை. ஆனால் அதற்காக நான் உன்னை விட்டுவிடவும் இல்லை. கைவிடாமல் காப்பேன் இந்த முருகன் நான் உன்னை. ஏழு எட்டு ஆறு என்ற நினைவில் இந்த எண்ணை வைத்து ஒவ்வொரு நாளும் ஏழு நிமிடம் மௌனமாக இரு. தினமும் காலை எட்டு மணிக்கு முருகனை மனதிலே ஆறு முறை நினை. இப்படி நீ செய்தால் நேர்வழி மன அழுத்தம் நேர்வழி கிடைத்து மன அழுத்தம் குறைந்து உன்னுடைய மனதிற்குள் அமைதி உருவாகும். தினசரி நீ செய்ய வேண்டியது காலை ஆறு மணிக்கு ஓம் சரவணபவா என்று ஏழு முறை சொல். எட்டு மணிக்கு ஏழு எட்டு ஆறு என்ற மனதை நினைத்து என்னை உருவகப்படுத்து. பன்னிரெண்டு மணிக்கு ஆறு நிமிடம் அமைதியாக அமை உட்கார். இரவு ஒன்பது மணிக்கு நாளை நல்லது நடக்கும் என்று நம்பிக்கை கொள். இப்படி நீ தினமும் செய்வாயேயானால் உன் வாழ்க்கை மாபெரும் வெற்றியை காணும். நீ இப்பொழுது பார்த்த இந்த எண்ணுக்கு நானே துணை நிச்சயமாக இருப்பேன். அதனை விரதமாய் வைத்து நீ எதிர்நோக்கும் ஒவ்வொரு நாளும் புது புது விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாகும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய இலக்கண எண் இது. அருள் தரும் வழிகாட்டி, தெய்வீகத்தினுடைய அங்கீகாரம், மாற்றத்திற்கான முன்னுரை. இன்று பார்த்த இந்த ஏழு எட்டு ஆறு என்ற எண்ணை உன் கையில் எழுதி வை. அதை பார்த்தபொழுதே உன்னு உனக்குள் நம்பிக்கை வளரட்டும். முருகனிடம் நன்றி கூறு. நெஞ்சழுத்தமாக நாளைய பயணத்திற்கான மூன்றாவது கண் திறந்துவிடும். மாற்றத்திற்கு இப்பொழுது தயாராகி விட்டாய்.
முருகனுடைய வாயால் பல தெய்வீக குறிப்புகளை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அதை பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள். வாழ்க்கை உன்னை குழியிலிருந்து எடுத்து மலர்களால் சூழப்பட்ட பாதையில் நடக்க வைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு சொல், முருகா நீ இருக்கின்றாய், நான் நலமாக வாழ்வேன் என்று. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்றது என்று, சந்தோஷம் உன்னை வந்து சேரப்போகின்றது என்று. நீ தொட்டதெல்லாம் இனி சுலபமாக உனக்கு நடக்கும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். பிறர் உன்னை என்ன நினைக்கின்றார்கள் என்று சிறிதும் கவனம் கொள்ளாமல் உன் வாழ்க்கையை நீ தெளிவாக நடத்தி முன்னேற்றம் காண்பாய். முருகன் உன்னை நான் பார்த்து விட்டேன். அருள் சின்னத்தை அனுப்பி வைத்து விட்டேன். அது உன் கண்களில் பட்டு உன் கரங்களால் தொட்டு ஏழு ஞானம், எட்டு சக்தி, ஆறு ஆறு முகம், இப்படி அடிப்படையில் உன் மனதிற்குள் நீ ஆழமாய் என்னை நினைத்தால் தெய்வீகத்தினுடைய பதில் இப்பொழுது உனக்கு கிடைத்துவிடும். வெளியில் எங்கும் நீ தேட வேண்டாம் நிம்மதியை. உனக்குள் தான் அந்த நிம்மதி இருக்கின்றது. நீ எப்படி வாழ்கின்றாய் என்கின்ற விஷயத்தில் தான் அந்த நிம்மதி அடங்கி இருக்கின்றது. பாதுகாப்பாக நீ இனி உணர்வாய். என்னுடைய கவனத்தில் நீ இருப்பதால் நீ நம்பிக்கையோடு எதிர்நோக்கிய அத்தனை நல்ல செய்தியும் உனக்கு இப்பொழுது கிடைத்துவிடும். கனவில் நீ பார்த்த அந்த சந்தோஷம் நிஜத்தில் நினைவாகும். மனதில் தயக்கம் இருந்தது. அந்த தயக்கத்தை எல்லாம் இப்பொழுது விட்டு விடு. தயங்கினால் எதுவும் நடக்காது. பயந்தால் முன்னேற முடியாது. தைரியத்தோடு துணிவே துணை என்கின்ற மந்திரத்தை மனதில் வைத்து நட. இனி நீ பின்தங்க மாட்டாய். நம்பிக்கையோடு நீ நடந்தால் நன்மையெல்லாம் உன்னை வந்து சேர்ந்து விடும். நீ செய்த பூஜைகள், நீ ஏற்றிய தீபங்கள் எல்லாமே உனக்கு ஒளியை கொடுக்கும். என் அன்பு குழந்தையாகி நீ பல நல்ல விஷயங்களை பெற தயாராகி விட்டாய். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு பல சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எதற்காக கஷ்டப்பட்டோம் என்று சிந்திப்பதை காட்டிலும் இனி கஷ்டப்படாமல் வாழ்வோம் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் உனக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கும். உன் பாதையில் ஒளி வந்து சேரும். நான் உனக்கு நல்ல திருப்பத்தை கொடுப்பேன். முடிவில்லை என்று நீ நினைக்கும் விஷயத்தில் நல்ல முடிவை நான் கொடுப்பேன். நம்பிக்கை உடைந்தாலும் முருகனை நம்பும் இந்த நெஞ்சம் எப்பொழுதும் உடையாது. கீழே விழுந்தாலும் முருகனை நினைத்து எழு. உன் கையில் வெற்றியோடு தான் நீ எழுவாய். உன் எண்ணங்கள் எப்பொழுதும் என்னை வரவேற்கட்டும். வெற்றியின் நாயகனாக நான் உன் மனதில் நின்றால் உன் வாழ்க்கை ஏராளமான நன்மைகளை பெறும். பழையதையெல்லாம் விட்டுவிட்டு புழி புதிய வழிக்கு நான் உனக்கு வழிகாட்டுவேன். தவிப்பின் எல்லை நீங்கி தெய்வீக நேரம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது ஆரம்பமாகும். சிறு எண்ணத்தில் கூட மிக பெரிய வாழ்க்கை ஆரம்பமாகும். தீமைகள் வந்தால் தன்னம்பிக்கையோடு நின்றால் அவைகள் எல்லாம் தானாக ஓடிவிடும்.
வாழ்க்கை நினைத்து நீ ஒன்று கேட்டால் இந்த முருகன் பதில் கூறாமல் விட மாட்டேன். உன் வாழ்விற்கான அர்த்தத்தையும் பதிலையும் நான் கொடுப்பேன். துடிப்போடு நிற்கின்றாய், திருப்பம் வரவில்லையே என்று காத்திருக்கின்ற அந்த திருப்பத்தை இப்பொழுது நான் தருவேன். அழகான வாழ்வை எண்ணமாய் வைத்துக்கொள். அதனுள் இந்த எண்ணை சேர்த்துக்கொள். கடைசி நிமிடத்தில் கூட மாற்றம் வரும். நம்பிக்கையை விட்டால் நீ வெற்றியை விட்டு விடுவாய். அதனால் நம்பிக்கையை விட்டு விடாதே. அழகான நாட்கள் வரும். சோதனைகள் எல்லாம் அதனை முன்பே அறிவிக்காது. வெற்றி தாமதமானால் கூட சோகப்படக்கூடாது. அதற்கு முன்னால் உன் ஆளுமை வளர்க்கப்பட வேண்டும். உன்னை காக்கும் எண்ணாக இந்த எண் இருக்கும். உன் முயற்சிகளை எல்லாம் வெற்றி பெற செய்யும். நீ நினைத்த காரியங்களை எல்லாம் அது ஈடேற்றி கொடுக்கும். உன் விருப்பங்கள் எதுவோ அதை தான் நீ பெறவும் செய்வாய். அதனால் சந்தோஷமாகவே இரு. உனக்கே தெரியாமல் என் அருள் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. மாற்றம் தேவைப்படுகின்ற நேரத்தில் நல்ல மாற்றம் திடீரென கிடைக்கும். நீ காண்பது வெறும் எண் அல்ல, அது அதிர்ஷ்டத்தின் அழைப்பு. நீ தொட்டிருப்பது வெறும் எண் அல்ல, தேவதை கொடுத்த எண். நீண்ட நாள் பொறுமைக்கு இப்பொழுது பலன் உண்டு. தடை இல்லை. இனி தைரியத்தோடு துணிவே துணை என்று முன்னேறு. தனிமையில் கூட இந்த முருகனை என்ன கூட்டமாக வெற்றிகள் வருவதை நீ பார்ப்பாய். மனதில் உறுதி இருந்தால் போதும், ரகசிய சாவி உன் கரத்தில் கிடைத்துவிடும். உனக்காக நான் கண் திறந்து விட்டேன். நல்லது நடக்கும்.